என்ன இப்படி ஒரு படத்தை பண்ணிட்டாங்களே இருந்துச்சு. எல்லாத்துக்கும் வந்து அருமையான மருந்தை தடவி இருக்கிறார் ஆதிக் ரவிச்சந்திரன். ஒரு ஒரு ஃப்ரேமும் வந்து சும்மா மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிருக்கிறார் ajith. அது இந்த கடைசியாக டார்லிங்ஸ் சொன்னாரே, ஒரு பெரிய சம்பவம் காத்திருக்குன்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஜிவி ஏற்கனவே
அந்த சம்பவத்தை அவர் இறக்கி வச்சுட்டாரு. ஸோ அதனால் எல்லாமே சில நேரம் வந்து கூடி வரும். அது அப்படி கூடி வந்தது தான் அஜித்தை கூப்பிட்டுருக்காரு. அப்போ ajith வந்து சொன்னாரா, இல்லை சார் உங்கள் ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு, நம்மளது வேறு, அதனால் நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாக இருப்போம், படம் சேர்ந்து பண்ண வேணான்னு அவர் அப்போ ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. பட் அது சொல்லி பல வருஷங்கள் ஆயிடுச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்த்தீங்களா sir good bad ugly teaser?
மிரட்டிட்டாங்களே.
நீங்கள் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக எனக்கு அந்த படம் மேலே நம்பிக்கை இருக்குன்னு.
ஆமாம், அல்டிமேட்டாக இருந்தது.
இப்போ டீசர் பார்த்து எப்படி இருந்தது?
உள்ளபடியே இப்படி ஒரு அஜித்தை தான் அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லை, நாங்களும் அப்படி ஒரு அஜித்தை தான் தேடிட்டு இருக்கோம். ஏன்னா அப்படி ஒரு மாஸ் ஹீரோங்க அவர். எப்படி நீங்கள் திரையில் காமிக்கணுமோ அப்படி தான் காமிக்கணும். அதை விட்டுட்டு அவர் அடி வாங்கிற மாதிரிலாம் காமிச்சு எவ்வளோ பெரிய ஒரு பெரிய வேதனையை வந்து அவருடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவான பல பேருக்குமே என்ன இப்படி ஒரு படத்தை பண்ணிட்டாங்களே இருந்துச்சு. எல்லாத்துக்கும் வந்து அருமையான மருந்தை தடவி இருக்கிறார் ஆதிக் ரவிச்சந்திரன். ஒரு ஒரு ஃப்ரேமும் வந்து சும்மா மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிருக்கிறார் ajith. அது இந்த கடைசியாக டார்லிங்ஸுங்க அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கெட்டப்பு, அந்த பஞ்சு டைலாக்ஸு அதெல்லாம் மிரட்டியிருக்காங்க. இன்னொன்று வந்து அந்த ஓப்பனிங்லேயே ஒரு வில்லன் வந்து ஒரு ஹீரோவுக்கு பில்டப் கொடுப்பார்ல, அப்படிதாங்க இருக்கணும் படம். ஒரு ஆக்ஷன் ஹீரோடைய படம் அப்படி தானே இருக்கணும். அதனால் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒரு கமர்ஷியல் டைரக்டர் அப்படிங்கிறதை மறுபடியும் இந்த டீசர் மூலம் நிரூபிச்சிருக்கிறாரு. இந்த ட்ரெய்லர் இன்னும் என்னெல்லாம் கொடுக்க போகுதுன்னு தெரியல. அடுத்து வரப்போகிற ட்ரெய்லர் அதையும் கொஞ்சம் சீக்கிரம் விட சொல்லுங்கள்.
இல்லை மியூசிக் பார்த்தீங்களா? இது ஜிவி மியூசிக் மாதிரியே எனக்கு தெரில, இது அனிருத் பண்ண மாதிரி இருந்தது பார்த்தீங்களா?
ஆமாம் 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 ஆமாம். ஜிவி ஏற்கனவே சொன்னாரே, ஒரு பெரிய சம்பவம் காத்திருக்குன்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த சம்பவத்தை அவர் இறக்கி வச்சுட்டாரு. ஸோ அதனால் எல்லாமே சில நேரம் வந்து கூடி வரும். அது அப்படி கூடி வந்தது தான்.
ஆதிக்கும் ajith சாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பேருக்குள்ள இதுவாச்சு சார்? இது ஏன்னா ரொம்ப நாளாக இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த எல்லா அஜித்தும் வந்து இதில் காமிச்சிட்டாரு. அப்படின்னு சார் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்.
இல்லைங்க, ஒரு டைரக்டருடைய சாமர்த்தியம்ங்கிறது அதுதான். நான் இது பண்ண மாட்டேன் அது பண்ண மாட்டேன்னு சொல்கிற ஒரு ஹீரோவை அதை பண்ண வைக்கிறது தான் அவங்களுடைய சாமர்த்தியம். இன்னொன்று ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்தளவுக்கு அந்த முகமே வந்து ரொம்ப ஒரு பால் குடிக்கிற புள்ள மாதிரி இருப்பார் அவர். அதனால வந்து நீங்கள் பேசும் பொழுதே அடடா அவர் சொல்கிறாரே கொஞ்சம் பண்ணுவோமே அப்படின்னு தோணும். ஸோ அப்படி தான் ajith அவர் கன்வின்ஸ் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று பேசிக்கலாக அவர்லாம் கமர்ஷியல் டைரக்டருங்க. அவரால் வந்து ரொம்ப எக்ஸ்பெரிமெண்ட்டாக ஒரு படத்தெல்லாம் எடுக்கவே முடியாது. முழுக்க முழுக்க கமர்ஷியலாக தான் எடுப்பேன்னு அந்த பாயிண்டில் நிற்கிற ஒருத்தர் அவர். அவர் கையில் அஜித்துன்னு ஒரு காட்டு யானை கிடைச்சதுன்னா விடுவார் அவர். பிரமாதப்படுத்திருக்கார்.
ஆக்சுவலாக நேர்கொண்ட பார்வையில தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல பேச்சு வந்தது. அதுக்கப்புறமா இந்த ஒரே தடவை மீட்டப்ல எப்படி சார் தன்னுடைய படத்தை கொடுத்துறாரு? இது எப்படி இது மாதிரி ரிஸ்க்? இது
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது. அஜித்தை பொறுத்தளவுக்கு சில சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. இப்போ உங்களை அவர் மீட் பண்ணாருன்னா அதற்கப்புறம் அவருக்கு வந்து வர்ற செய்திகள் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக வரணும். நெகட்டிவாக இருந்ததுன்னா அவரோட அப்புறம் தொடர்பு வச்சுக்க மாட்டார் அவர். சில கால்குலேஷன் அவருக்குள்ளே இருக்குது. அப்போ ஆதிக்கை அவர் சந்தித்த நேரம், அதுக்கப்புறம் அவருக்கு நடந்த சில நல்ல விஷயங்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் ஆதிக்கோட அவரால் ட்ராவல் பண்ண முடிஞ்சிருக்கு. இன்னொன்று, யாராக இருந்தாலும் சரி, ajith மட்டும் இல்லை, நீங்களோ அல்லது நானோ இருந்தாலும் கூட டக்குன்னு ஒருத்தரோட ஜெல்லாயிர மாட்டோம்.
நெகட்டிவிட்டியாக இருந்தால் கொஞ்சம் தூரமாக தான் இருப்போம்.
நம்ம வந்து அவரை ஒரு கணக்கு பண்ணுவோம், ஒரு கால்குலேஷன் பண்ணுவோம். அவர் நமக்கு செட் ஆவாரா ஆக மாட்டாரா. பிடிக்காத ஒரு நண்பரோட வலுக்கட்டாயமாக நம்ம எந்த காலத்துலையும் யாரும் பழகவே முடியாது. ஸோ அப்படி தான் அஜித்தும். அவர் வந்து டைரக்டர்களை தேர்ந்தெடுக்கிற விதமும் அப்படி தான். எப்படி ஒரே டைரக்டருக்கு வந்து 3 படம் கொடுக்குறாருன்னா அதுதான் காரணம். அந்த வேவ் லென்த் முதல்ல அவருக்கு செட் ஆகணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஆதிக்குடைய தனித்திறமை ஒன்று, அவருடைய பழகும் தன்மை ஒன்று. ஸோ இது எல்லாமே சேர்ந்து அவரோட ட்ராவல் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிந்து இன்னும் 2 படங்கள் கூட அவர் ஆதி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒவ்வொரு சீனும் பார்க்கறதுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது.
ம்
ஒரு சீனில் வர அஜித்தை இன்னொரு சீனில் பார்க்க முடியல நம்ம.
ம்
இது வரைக்கும் ajith சார் நடிச்ச எல்லா கெட்டப்பும் ஒரே படத்துக்குள்ள கொண்டு வந்த மாதிரி இருக்கு சார்.
அது கரெக்டு தான். அதுதாங்க, அதுதான் அந்த திட்டமிடல்ங்கிறது. ஒரு அஜித்தை நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியலாக காமிச்சிட்டாலே போதும், இவங்க அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு ஆகிடுவாங்க. ஆனால் 3 அஜித்தையுமே 3 விதமான கெட்டப்பில் 3 விதமான கமர்ஷியல் ஹீரோவாக கொண்டு வர்றது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நிஜமாவே அவர் இந்த படம் இவரை வைத்து எடுத்த தயாரிப்பாளருக்கும் ஒரு பெரிய லாபத்தை கொண்டு போய் சேர்க்க போகுது, ஆதிக்குக்கும் ஒரு பெரிய வழியை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் ரொம்ப ஒரு ட்ரைலரை பார்த்தோன்னே நமக்கு ஒரு பாசிட்டிவ் மோடு வருது பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம பல ட்ரைலர்களை பார்க்குறோம், டீசர்களை பார்க்குறோம், பார்த்துட்டு ஏன்டா பார்த்தோன்னு கவுத்து வச்சுருவோம் போனேன். ஸோ இதெல்லாம் நடக்கும். பட் இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப ஒரு 10 முறையாவது பார்த்துட மாட்டோமாங்கிற அளவுக்கு பார்க்க சொல்லுது அது. ஸோ அதனால் ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ட்ரைலராக இருக்குது டீசர்.
இது இந்த படத்துல ஒரு ஒரு ஷாட்டும் அவ்வளோ பிரம்மாண்டமாக எடுத்துருக்காங்களா? படத்துக்கு நிறைய செலவு பண்ணிருக்காங்க சார்.
நம்ம கட்டாயமாக செலவு பண்ணுவாங்களே. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து சாதாரண நிறுவனமாக அவங்க வந்து ஒரு பெரும் சம்பளம் கொடுத்துருக்காங்க அஜித்துக்கு. ஒரு 165 கோடி ரூபா இந்த படத்துக்கு ஒரு சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவரை வந்து வைத்து இன்னும் பல படங்கள் எடுப்பதற்கு அவங்க தயாராக இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் இந்த படம் வந்து ஒரு பெரிய முத்தாய்ப்பாக இருக்கும்.
இந்த படத்துல வர ajith அவரை பார்க்கும்போது ஒரு பில்லா ajith நீங்க பார்த்துருப்பீங்களா?
ஆமாம்.
உடல் இளைக்கிறதுக்கும் இதுக்கும் அவர் எப்படி தான் யூஸ் பண்ணாரோ அப்படிங்கிற பிளான் நம்ம எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சது அதுக்கு முன்னாடி?
ம் இல்லை, உடல் இளைப்பதுங்கிறத அவர் வேற ஒரு கணக்கு. அது என்னென்னா, ரேஸுக்கு போகும்பொழுது அவருக்கு இத்தனை கிலோ தான் வெயிட் இருக்கணும்.
ஓகே ஓகே. ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 2 போர்ஷனை எடுத்துடுறாரு முன்னாடியே. எடுத்துட்டு அந்த உடல் இழைச்ச பிறகு வந்து அந்த இன்னொரு போர்ஷனை பண்ணி கொடுக்குறாரு.
ஓகே ஓகே.
ஸோ அப்போ படத்துக்கும் ஆச்சு, ரேஸுக்கும் ஆச்சு.
ஓ,
ஸோ அது மாதிரி அவர் அப்படி ஒரு பிளான் பண்ணார் ajith, கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ajith சாருக்கு அது ப்ளஸ் ஆச்சோ இல்லையோ, ஆதிக்கு ரொம்ப ப்ளஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்ல சார்.
அவன் கட்டாயமாங்க. இந்நேரம் எவ்வளோ பேர் அவருக்கு ஃபோன் பண்ணி பாராட்டுறாங்களோ, எவ்வளோ பேர் அட்வான்ஸ் எடுத்துகிட்டு எப்போ சார் வர்றதுன்னு கேட்குறாங்க, யாரு கண்டா? சார் அதனால் சினிமாவில் எப்போவுமேங்க இந்த பாசிட்டிவ்னஸ் இருக்கணுங்க சினிமாவில். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பணம் போட்டு பணம் எடுக்கிற ஏரியா அது. இங்கே வந்து நீங்கள் உங்கள் சொந்த முயற்சிகளை எல்லாம் கொண்டு வந்து காமிப்பேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. ஒரு தயாரிப்பாளர் வந்து எங்கே போய் வட்டிக்கு வாங்கி என்ன தோப்பு அடகு வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு பணத்தை கொண்டு வராங்க. அப்போ அந்த பணத்தை பன்மடங்காக நம்ம திருப்பி கொடுக்கணுங்கிற ஒரு அக்கறை ஒரு மனுஷனுக்கு முதல்ல வேணும். அது வந்து ஆதிக்கிட்ட எப்பவுமே இருக்குது. ஸோ அதனால் அவர் இன்னும் பல படிகள் போவார், இன்னும் பல படங்கள் அஜித்தோட சேர்ந்து பண்ணுவாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
இன்னொன்று சார், இவ்வளோ ஸ்பீடாக எடுத்திருக்காரு படத்தை, அதுக்கு காரணம் உங்கள் ஃபாதர் தானா?
அவர் ஆமாங்க, அவர் எல்லாருக்குமே அப்படி வந்து ஒரு தோழன் கிடைக்க மாட்டான். இப்போ அப்பாங்கிறவர் ஒரு லிமிட்டை தாண்டி நீங்கள் அவர்கிட்ட எதையுமே சொல்ல முடியாது. பட் இந்த அப்பா இருக்கார்ல, இவர் வந்து ரொம்ப அவர் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பார்க்குற ஒரு அப்பாவாக இருக்கார். பல இடங்களில் நான் இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, நான் அவங்க அப்பா ஆதிக்கை விட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவார். சார் வந்து கையை பிடிச்சிப்பார், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவார் அவர். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் இந்த சினிமாவில் ஒரு பெரிய சாதனை செய்யணும்னு நினச்சி வந்தவர், அவரால் முடியல. இன்றைக்கி ஆதிக்கு வந்து அந்த வாய்ப்பை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார். ஒரு பாதி வேலையை நீ பாருப்பா அப்படிங்கிறாரு. அதை அவர் சின்சியராக செய்கிறார். நம்ம பையனுக்கான வேலைங்கும் போது அது இந்த சின்சியாரிட்டி இன்னொரு பங்கு ஜாஸ்தியாக வரும். ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் இவங்களால வேகமாகவும் விரைவாகவும் சரியாகவும் செய்ய முடியுது.
ஸோ அப்போ அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பக்கம் இவருக்கு அந்த அளவுக்கு கை கொடுத்துருக்குன்னு சொல்லலாமா?
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இவர் பாட்டு எடுத்து தள்ளிக்கிட்டே இருப்பார், ஆனால் எடிட் ரூமில் போய் உட்கார முடியாது நம்மளால.
ஆமாம்
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணதுனால இது ஒரு பெரிய அளவில் பேசப்படுதுன்னு சொல்லலாமா சார்?
ஆமாம்மா
இன்னொன்று சொல்கிறாங்க, ஆதிக் சார் வந்து மார்க் ஆண்டனிலே அஜித்தை பற்றி நிறைய ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சிருந்தாரு. அஜித்தோட ஃபேன் அவர் உண்மையாவே?
ஆமாம்மா. அவர் அதை பல இடங்களில் அவர் சொல்லியிருக்காரு. இன்னொன்று வந்து இந்த ஃபேன் பாய் மனதோடு வந்து ஒரு விஷயத்தை அணுகிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். இப்போ நாம் யாருக்கு யாரை பிடிக்குதோ அவங்களே வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்து நீ என்னை வச்சு ஒரு படம் பண்ணுன்னு சொல்லும் பொழுது இறங்கி அடிக்கணும்னு தோணும். அதெல்லாம் அவர் செஞ்சுருக்காரு.
இந்த படத்துல ஷாலினி ஒரு வரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஒரே ஒரு சீன் வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி. இவரு தான் எதை வேணாலும் பண்ணுவார் போல இருக்குதுங்களே, பண்ண முடியாத சில விஷயத்த கூட ஒரு ஆள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லை அது எப்படி சார்?
இல்லை, எனக்கு தெரிந்த அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ அவர் வந்து அஜித்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தை என்னையுமே சினிமாக்குள்ளே கொண்டு வந்தவர் இல்லை.
ஓகே.
அவங்க சினிமாவிலிருந்து வந்தவங்களாக இருக்கலாம். பட் ஆஃப்டர் மேரேஜ் வந்து அவங்க எந்த காலத்திலும் சினிமாக்குள்ளே ஒரு கொண்டு வந்ததே கிடையாது.
ம் ம்
யாருக்காகவும் அந்த வேலையை அவர் செய்ய மாட்டாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அவர் நினைத்திருந்தால் அவருடைய வாரிசை கூட ஒரு சினிமாவில் இறக்கி விட்டுருக்கலாம். பட் அவர் அதை விரும்பலை, அவங்களும் அதை விரும்பலை. இப்போ மகன் மகளுடைய விருப்பத்துக்கு எதிராக ajith வந்து ஒரு வேலை செய்ய மாட்டார். ஆனால் அவங்க வந்து எப்படி இருக்கணும், எங்கே இருக்கணும், அவங்க என்னவா படிக்கணும் அப்படின்லாம் நினச்சி ஒரு வேலை அவர் செய்கிறார்ல. அதே மாதிரி தான் மனைவி விஷயத்துலேயும் அவர் ரொம்ப குடும்பத்தை கேர் எடுத்துக்கிற ஒரு ajith. So அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து அவங்கள ஒரு காட்சியாக இருந்தால் கூட அதுக்கு பெரும்பாலும் அவர் அனுமதிக்க மாட்டாருங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஒருவேளை இன்டைரக்டாக ஏதாவது ரெஃபரன்ஸ் கொண்டு வருவாங்களோ அவங்கள காட்டாமலே?
இல்லை, அப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஃபேன் பாய் மூமெண்ட்டாக சில சம்பவம்லாம் பண்ணிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி.
அல்ல, அதுக்கே வாய்ப்பு இல்லை.
அந்த சரிங்க சார், இப்போ good bad ugly வந்துருச்சு, எல்லாருமே ஹாப்பி நான் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இதுக்கப்புறம் ஹேட்ரஸ் கூட இதை பார்க்கும்போது என்னையா ஒரு பெருசாக ஏதோ பண்ணிட்டாங்க போல இருக்குன்னு. எனக்கு இதை பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, மார்க் ஆண்டனியோடைய ட்ரெய்லர் நான் பார்த்தேன். ஆக்சுவலாக ப்ரெஸ் மீட்டுக்கு நான் போயிருந்தேன்.
ம்.
வேற மாதிரி ஒரு தனி உலகமாக இருந்தது. அதே மாதிரி தான் இவரும் எடுக்கிறாரோ.
ஆமாம்மா. இன்னொன்று, இந்த கதை சொல்லல்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இப்போ இன்றைக்கி டாப்பில் இருக்கிற பல நடிகர்கள் ஒரு ஒரு ஸ்டைல் ஆஃப் ஸ்டோரி டெல்லிங்கை வச்சுருக்காங்க. இப்போ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு மேஜிக் ஒன்று பண்ணுவார் அவர். ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இங்கே போய் அங்கே போய் அதை கொண்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்து அது ரொம்ப ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதைத்தான் இந்த படத்தில் அதுவும் 3 ajith இருக்கும் பொழுது அதில் ஒரு பெரிய வித்தையை காமிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்
கேஜிஎஃப் வில்லனை வேற ஃபர்ஸ்ட் சீன்ல வேற காட்டுறேன்.
நான்.
ஒரு கேஜிஎஃப் வில்லன் வேற இதுக்குள்ள வந்திருக்காரு பாத்தீங்களா? அது
நான் பார்த்தேன். அதுதானே ஓப்பனிங்கே அவர் தானே வராரு, ஏகேன்னு வர கூப்பிட்றாரு.
ஆமா. இந்த படம் பிரம்மாண்டமா இருக்கு. சில காட்சிகள்லாம் வெளிநாட்டுல பார்க்காத சில இடங்களா இருக்கு. அது வெளிநாடுகளை ஷூட் பண்ணப்பட்டிருக்கா சார் அது?
இல்லை, ஆக்சுவலாக இந்த படம் வந்து விடாமுயற்சிக்கு ஒரு 10 நாள் ஒரு நடிக்க வேண்டியது இருந்தது.
ஓகே.
இந்த படத்துக்கு ஒரு 10 நாள் நடிக்க வேண்டியிருந்தது. ரெண்டுத்தையுமே வந்து அருகருகில் ஷூட்டிங் வைக்க சொல்லிட்டார். வெளிநாட்டில் வந்து பக்கத்தில் பக்கத்தில் ஒரு சின்ன டிஸ்டன்ஸோடு வச்சுருங்கன்ட்டார். இங்கே முடிச்சுட்டு அங்கே போகிறது, அங்கே முடிச்சுட்டு இங்கே வர்றதுன்னு ஒரு 10 நாள் நான் ஸ்டாப்பாக நடித்து கொடுத்துருக்கிறார். ஸோ அந்த வகையில் வந்து சில காட்சிகள் வெளிநாட்டில் ஷூட் பண்ணியிருக்காங்க.
மங்காத்தால அஜித்தும் த்ரிஷாவும் நீங்க பார்த்துருப்பீங்க. லாஸ்டா ஒரு த்ரிஷாவோட டீசர் வரும்போது இன்னும் அப்படியே தான் இருக்கிறாங்களோ, இது ஏஐ தானா, பழைய த்ரிஷா மாதிரியே இருந்தது, பார்த்துருக்கீங்களா இதுல?
<laughs> இல்லை, சில பேருக்கு உடல் வாகு அப்படிங்க. நீங்கள் ரொம்ப வருஷமாக ஒரே மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடம்பு வெயிட் போடவும் போடாது, இளைக்கவும் இளைக்காது, முக அமைப்புலையும் பெரிய மாற்றம் இருக்காது. ஸோ கிட்டத்தட்ட அப்படியே ஒரு டால் மாதிரியே இருக்காங்க த்ரிஷா. அது அவங்க ஒருவேளை ரஜினி மாரி ஏதாவது தியானம் கீயானம் ஏதாவது பண்ணுறாங்களா என்ன நமக்கு தெரியல. பட்டு அந்த மாதிரி பயிற்சிகள் இல்லாமல் நீங்கள் உடம்பு அப்படி வச்சுக்க முடியாது. அது வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க அவங்க.
சரிங்க சார். இந்த படத்துக்கு அப்புறமா அவர் எந்த படமும் அனௌன்ஸும் வரல, நம்மளுக்கும் பெருசாக எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. நெக்ஸ்ட் என்ன ஃபிலிம் தான் சார் ஆக்சுவலாக வந்து?
இல்லை, அவர் உறுதியாக சொல்லிட்டாரு, இப்போ ஒரு 7 மாதம் கழித்து தான் ரேஸை முடிச்சுட்டு வந்து தான் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் நடுவில் சில இயக்குநர்கள்ட்ட அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிந்து விஷ்ணுவர்த்தனோட அவர் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தயாரிக்கிறதா ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் அது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கப்புறம் தான் மற்ற மற்ற இயக்குநர்கள் நடுவில் வந்து நித்திலன் சாமிநாதன் வந்து ஒரு லைன் சொல்லி அது அவருக்கு பிடிச்சதெல்லாம் ஒரு தகவல் இருக்குது. பட் எதை முன்னாடி பண்ணுவார்னா அநேகமாக விஷ்ணுவர்த்தனா தான் இது.
விஷ்ணுவர்தன் தான் இருக்கும். இப்போ நான் சங்கர் சார் ஒரு மெசேஜ் போட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க, அதுக்கு ரிப்ளை கொடுத்துட்டாரா? இன்னும் அந்த மெசேஜ் அப்படியே தான் இருக்கா சார்?
இல்லை, அதுக்கு ஒன்றும் ரிப்ளையே வரலைங்கிறாங்களே.
ஆக்சுவலாக
இன்னொன்று, அஜித்தை பொறுத்தளவுக்கு சங்கர் பீக்கில் இருந்த காலத்தில் அவரை கூப்பிட்டுருக்காரு, அஜித்தை கூப்பிட்டுருக்காரு.
ஓகே.
அப்போ ajith வந்து சொன்னாரா, இல்லை சார் உங்கள் ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு, நம்மளுது வேறு, அதனால் நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாக இருப்போம், படம் சேர்ந்து பண்ண வேணான்னு அவர் அப்போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. பட் அது சொல்லி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஏன் அஜித்தோடு நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணக்கூடாதுன்னு சங்கர் நினச்சிருக்கலாம். ஏதோ எதற்காக மெசேஜ் போட்டாருன்னு தெரியல. பட் அவர்கிட்டருந்து பெருசாக ரிப்ளை வரலங்கிறது தான் தகவல்.
ஓகே. ஏன்னா இதை பார்த்ததுக்கு அப்புறமா அடுத்தது ajith படம் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சில உருவாக்குவாங்களா, அதனால
எப்படி இருந்தாலும் சங்கரோட இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
அப்படின்றீங்க.
ஆமாம்
ஸோ அப்போ வந்து இன்னும் வேற ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர்ல வரப்போறார் ajith sir.
ஆமாம், அவருக்கு ஏற்கனவே நிறைய கமிட்மெண்ட், சிறுத்தை சிவாவுக்கெல்லாம் ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு அவர்.
ஓ!
இப்போ அவர் சொன்னார்னா அதை வந்து அவர் மாற மாட்டார்.
ம்.
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கான கமிட்மெண்ட்டை அவர் முடிச்சிடுவார். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவர் எப்படி சங்கரோட, இப்போ விஷ்ணுவர்தன் இருக்கார், அடுத்து சிறுத்தை சிவா இருக்கார், இப்போ இதே ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கு கட்டாயமாக ரிப்பீட் பண்ணுவார்.
ம்.
இந்த படம் வந்து இப்பயே பார்க்கும்போது மரண மாசாக இருக்குது. இது பெருசாக ஓடுச்சுன்னா நிச்சயமாக வாங்க தம்பி ஒரு படம் பண்ணலான்னு கூப்பிட்டு போகிறார். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் யாருக்கு அது இதுவும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுவார் போல இருக்குது. அவர் போகிற வேகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரேஸு, இன்னொரு பக்கம் சினிமாங்கிறதுனால. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் எனக்கு தெரிந்து சங்கரெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஸோ அப்போ ஏப்ரல் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஃபயர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாமா?
நிச்சயமாக இருக்கும், வரட்டும். நானும் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருக்கேன். முதல் ஷோ பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கேன்.
ஏன்னா அந்த ட்ரெய்லரில் ஒரு சீனை பார்த்தா எந்த சீனை மிஸ் பண்ணணுன்ற தெரியாத அளவுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது, ஃபாஸ்ட் கட்டிங்காக இருக்குது, பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது.
எக்ஸலண்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது என்ன சார் ரீசன் அது? ஒரு படத்தில், ஆதிக் படத்தில்
இல்லை, அவர் படத்தில் ரெகுலராக இருக்கிறது தானேங்க.
பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது ஒரு ஒரு ஃப்ரேமுமே அப்படின்றது தான்.
அதுதான் அவர் படத்தில் ரெகுலராக இருக்கிறது தான். இதில் அஜித்தும் கூட வந்துட்டார். இது வரைக்கும் அவர் என்ன நினைச்சாரோ அது எல்லாத்தையுமே இதில் பண்ணி பார்த்துட வேண்டியது தானே.
சரி, ஓகே சார், ரொம்ப நன்றி சார். அடுத்து என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
பேச நன்றி.